Play Kid Stories. Like பண்ணுங்க, share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
புத்திசாலி காகம். ஒரு கோடை காலத்தில் காகம் ஒன்று மிகுந்த தாகத்துடன் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தது. ஆனால் எங்கும் தண்ணீர் இல்லை. ஏரிகள், குளங்கள் அனைத்தும் வறண்டு கிடந்தன. கடைசியாக ஒரு கிணற்றின் அருகே ஒரு பானையை பார்த்தது. பானையின் உள்ளே பார்த்தது. பானையில் மிகக் குறைவாகவே தண்ணீர் இருந்தது. அது கடுமையாக முயற்சி செய்தது. ஆனால் தண்ணீர் மிகவும் குறைவாக இருந்ததால் அதனால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை. காகம் அருகில் சில கூழாங்கற்களைக் கண்டது. கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து பானைக்குள் போட்டது. நீர்மட்டம் உயர்ந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு மிகவும் மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
Thanks for watching.